என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் எதிர்காலம் சாதகமாக அமையும். நாட்டை விட்டு சென்றவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதற்கான சூழல் உருவாகும். IMF தெரிவிப்பு. எரிபொருள் நிரப்பு நிலையங்களை மூடவில்லை, மூடப்பட்டுள்ளதாக ஊடகங்களை செய்தி வெளியிட்டன. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் கருத்து. எரிபொருள் பிரச்சினை தொடர்பில் CID-யினர் விசாரணை. எரிபொருள் விநியோகஸ்தர்களும் விசாரணைக்கு அழைப்பு. வைத்திய அதிகாரிகளின் பணி பகிஷ்கரிப்பு ஒத்திவைப்பு. சம்பள அதிகரிப்பு தொடர்பில் சுகாதார அமைச்சர் பாராளுமன்றத்தில் விளக்கம். 6ஆம் தேதி 3 மணித்தியாலங்களுக்கு தாதியர் பணி பகிஷ்கரிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் கஸ்பாவ தொகுதி அமைப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவிப்பு. பதவிகளில் இருந்தபோது பிரச்சினைகளை தீர்த்திருந்தால் பணி பகிஷ்கரிப்பு எதற்கு? முருத்தெட்டுவே தேரர் கேள்வி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் சஜித் வழிநடத்துவார். ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட முன்வருமாறு இளைஞர்களுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் தலத்தா அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் எனவும் நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதற்கான சூழல் உருவாகும் எனவும் சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர் கலாநிதி பீட்டர் ப்ரூவர் கூறுகின்றார். இலங்கைக்கான நீடித்த கடன் வசதிக்கான மூன்றாம் மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையினர் கலந்து கொண்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இன்று காலை இதனை கூறினார்.
Just to highlight the fact that
இந்த திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு கையிருப்புகள் திருப்திகரமான அளவிற்கு உயர்ந்துள்ளது. திட்டத்தின் இலக்குகளில் அரைவாசி இலக்கு அளவிற்கு கையிருப்பு மட்டம் அதிகரித்துள்ளது. உத்தேச இலக்குகள் தொடர்பில் கதைக்கும் போது பல விடயங்கள் தற்போது சிறந்த நிலைக்கு மாறி வருகின்றன. நீங்கள் அனைவரும் இலங்கையில் வாழ்பவர்கள். என்னை விடவும் அதனை நீங்கள் நன்கு உணர்வீர்களாக இருக்கும். 2022ஆம் ஆண்டின் ஜூன் மாதத்தில் நான் முதன் முதலில் இலங்கைக்கு வந்தபோது பலர் எரிபொருள், எரிவாயு மற்றும் உணவு உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருந்தனர்.
பொருளாதார செயற்பாடுகள் சீர்குலைந்திருந்தன. இந்த நெருக்கடியினால் இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளில் சுமார் 10% இழக்க நேரிட்டிருந்தது. அதன் பின்னர் இதுவரையான குறுகிய காலத்தில் இழக்க நேரிட்டிருந்த வருமானத்தில் சுமார் 40% இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மீள பெறுவதற்கான இயலுமை கிடைத்துள்ளது. குறுகிய காலத்தில் 5.5% அபிவிருத்தி ஏற்பட்டுள்ளது. இதனாலேயே இலங்கையில் பல விடயங்கள் சிறப்பான நிலைக்கு மாறி வருவதாக நான் கூறுகின்றேன். இது வறுமையிலும் தாக்கம் செலுத்தும். பொருளாதார வாய்ப்புகள் இலங்கைக்கு மீண்டும் கிடைக்கும் போது வருமானம் அதிகரிக்கும், வறுமையும் குறையும். இந்த நிலைமை நாட்டை விட்டு வெளியேறுவதை விட இலங்கையில் வாழ்வதில் ஈர்ப்பை ஏற்படுத்தும். நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் நாட்டுக்கு வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். 2025 மற்றும் அதன் பின்னரான எமது எதிர்வு கூறல்களில் இது புலப்படுகிறது. இந்த காரணங்களால் இலங்கை வளமை நிலைக்கு திரும்புகின்றமை தொடர்பில் நான் சாதகமான கருத்தினை கொண்டுள்ளேன்.
Based on these, I would say I'm quite optimistic. About the recovery in Sri Lanka.
இலங்கைக்கான 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர் நீடித்த கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக 333 மில்லியன் டாலரை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை கடந்த வெள்ளிக்கிழமை அனுமதி வழங்கியிருந்தது.
தாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை மூடவில்லை எனவும் எரிபொருள் நிலையங்கள் மூடப்பட்டதாக ஊடகங்கள் பிரசாரம் செய்ததாகவும் பெட்ரோலிய விநியோகஸ்தர்களின் சங்கம் இன்று தெரிவித்தது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்திய புதிய விலை சூத்திரத்திற்கமைய அடுத்த 2 வாரங்களுக்கு தமது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நடத்தி செல்வதற்கு இணங்கியதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவருடனான சந்திப்பை அடுத்து அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
අපි ගාව තෙල් තිබුණා.
எம்மிடம் எரிபொருள் இருந்தது. மக்கள் எரிபொருள் பெற்று சென்றனர். எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் பாரிய தவறான பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டது. ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தையேனும் மூடவில்லை. எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாம் நடத்தி சென்றோம். நட்டத்திற்கேனும் நாம் எரிபொருளை விநியோகித்தோம்.
எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவருடன் உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
දෙකක් තුළ යනකොට මේ
இந்த 2 வாரங்களுக்குள் புதிய நடைமுறையில் உள்ள குறைபாடுகள் திருத்தப்பட வேண்டும் என்பது தெரிகின்றது. அதனை செய்வதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் எம்முடன் இணங்கினார். எரிபொருள் விநியோகத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்களின் சங்கம், எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கம் என்ற வகையில் நாம் இணங்கினோம். தற்போது 3% நிறுத்தப்பட்டு கூட்டுத்தாபனத்தினால் 1 லிட்டருக்கான தொகை செலுத்தப்படுகின்றது. 2 வாரங்களுக்கு இதே நடைமுறையை பின்பற்றுவதற்கு நாம் பேச்சுவார்த்தையின் போது இணங்கினோம். 2 வாரங்களின் பின்னர் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி திருத்தம் மேற்கொள்வதற்கு இணக்கம் காணப்பட்டது.
ඒ කියන්නේ CPC එක හඳුන්වපු නව ක්‍රමවේදයට නේද?
නව ක්‍රමවේදයට අපි දිගටම යන්න තීරණය කරා.
புதிய நடைமுறையை தொடர்வதற்கு தீர்மானித்தோம்.
සති දෙකකින් සාකච්ඡා කරලා
2 வாரங்களில் பேச்சுவார்த்தை நடத்தி குறைபாடுகள் இருந்தால் அவற்றை திருத்துவதற்கு நாம் இணங்கினோம்.
අපි අවසාන තීන්දුවට ආවේ දැන් මේ අලුතෙන් හඳුන්ලා දීපු වට්ටම් මුදල පිළිබඳ සමීකරණයට අනුව මේ මාසයක් ඇතුළත අපි දුවනවා.
புதிதாக அறிமுகப்படுத்திய தள்ளுபடி சூத்திரத்திற்கு அமைய நாம் ஒரு மாதம் செயற்படுவோம். அதற்கிடையே அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருப்பின் உண்மையான செலவுகளை எமக்கு அவர்கள் மீண்டும் வழங்குவார்கள்.
ඒ අතරේ ඒගොල්ලොන්ගේ මේ පිළිබඳව මොන හරි ගැටලුවක් තියෙනවා නම් අපි සැබෑ වියදම් අපි ඒගොල්ලෝ එයාලා අපිට ආපහු නැවත වතාවක් ලබා දෙනවා.
அந்த செலவுகள் மற்றும் ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாக நாம் இம்மாதம் 18ஆம் தேதி மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
එකතු වෙලා මේ පිළිබඳව සාකච්ඡා කරනවා.
இதேவேளை எரிபொருள் விநியோகத்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகினர். எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைத்ததாக கிடைத்த முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் இன்று நண்பகல் 12 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தனர்.
அண்மையில் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு கூறியுள்ளனர்.
வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பிற்கான முன்மொழிவில் 2 கொடுப்பனவுகள் குறைக்கப்படுவதாக தெரிவித்து நாளை நடத்த திட்டமிடப்பட்டிருந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிட அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவடைய உள்ள மார்ச் 21ஆம் தேதி வரையில் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட போவதில்லை என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று பிற்பகல் அறிவித்தது.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் 2 கொடுப்பனவுகள் குறைக்கப்படுவதாக தெரிவித்து நாளை பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட தயாராக இருந்தனர். அடிப்படை சம்பளத்தில் உள்ள 80க்கு மேலதிகமான சேவை கொடுப்பனவினை புதிய சம்பள திருத்தத்துடன் 120 பங்குகள் வரை குறைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். அடிப்படை சம்பளத்தில் 20இல் ஒரு பங்காக இருந்த விடுமுறை கொடுப்பனவு 30இல் ஒரு பங்காக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வியாழக்கிழமை அரச வைத்திய அதிகாரிகளை அழைத்திருந்தார்.
මෙතන යම් ගැටලුකාරී
இங்கு பிரச்சினை ஏற்பட்டதை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டார். இதனூடாக ஜனாதிபதி எதிர்காலத்தில் இது தொடர்பில் உடனடி கலந்துரையாடலில் ஈடுபட்டு எமக்கு அறிய தருவதாக உறுதியளித்தார்.
බවට පොරොන්දු වුණා.
ஜனாதிபதியின் கலந்துரையாடலின் போது இவ்வாறான பதில் கிடைத்துள்ள போதிலும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரை தனித்தனியாக நேற்று சந்தித்தனர். இதனிடையே அவர்களின் நிறைவேற்றுக் குழுவும் ஒன்று கூடி பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட போவதாக அறிவித்தனர்.
අපි කරන්නේ ඩියුටිය. රාජකාරිය අපි කරන්නේ. ප්‍රයිවට් ප්‍රැක්ටිස් මේ මුන් කෙලවල මදිවට තව ප්‍රයිවට් ප්‍රැක්ටිස් උත් කෙලව ගන්නකො. පිස්සුවක් තියෙන. නෑ නෑ නෑ, මීඩියා ගහන්න කියන්නේ. මීඩියා ගහන අය ගහන්න කියන අපි කරන්නේ අපිට ඕන. ඒ කියන්නේ අනිත් උන් කියන විදියට අපි නටවන්නේ නෑ. අපිට ඕන විදියට අපි දුවන්නේ. මේ මහත්තයාට ඒකමතිකව කැමතිද නැද්ද කියන ඔයගොල්ලෝ අත උස්සලා මේ වෙලාවේ ප්‍රකාශ කරන්න. පස්වෙනිදා වෙනකොට අපි දින දීලා තියෙනවා. පස්වෙනිදා වෙනකොට රජය තීන්දුව తీරන ගන්න ඕන.
அரச வைத்திய அதிகாரிகள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவை சந்தித்ததுடன் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட போவதாகவும் இன்று காலை தெரிவித்தனர். அந்த கலந்துரையாடலின் பின்னர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து நாளை முன்னெடுக்கவுள்ள பணிப்பகிஷ்கரிப்பினை கைவிட தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தனர்.
අතිගරු ජනාධිපතිතුමා අපිත් සමග අදහස් හුවමාරු කරගත්තා මේ
ஜனாதிபதி எம்முடன் இன்று கருத்து பரிமாறலில் ஈடுபட்டார். அதே போன்று எமக்கு தெரியும், சுகாதார அமைச்சர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க நிறைவேற்று குழுவுடன் இன்று நண்பகல் எமது பிரச்சினைகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இத்தொடர்பில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு கால அவகாசம் வழங்குமாறு சுகாதார அமைச்சர் கோரிக்கை விடுத்தார். அவருடனான கலந்துரையாடலின் பின்னர் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அவசர நிறைவேற்று குழு கூட்டத்தை நடத்தினோம். இதன்போது அவருடைய கோரிக்கையை கருத்தில் கொண்டு, அவருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக கருத்தில் கொண்டு நாளை முன்னெடுக்கப்படவிருந்த பணி பகிஷ்கரிப்பை மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு வரை ஒத்திவைக்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
මාර්තු මාස 21 වෙනිදා තුන්වන අයවැය කියවීම දක්වා.
இதேவேளை வைத்திய அதிகாரிகளுக்கான சம்பளம் மற்றும் கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாக சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
கௌரவ சபாநாயகரே, மேலதிக கடமைக்கான கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளதாக கூற முயல்கின்றனர். மேலதிக கடமை தொடர்பில் நான் கூறுகிறேன். பிரிமினி கிரேடில் எக்ஸ்ட்ரா டியூட்டி 187 ரூபாவாக உள்ளது. நாம் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து அதனை 765 ரூபாய் வரை அதிகரிப்போம். கிரேட் 2வில் தற்போது எக்ஸ்ட்ரா டியூட்டி 796 ரூபாவாக உள்ளது. நாம் ஏப்ரல் மாதத்திலிருந்து அதனை 925 ரூபாய் வரை அதிகரிப்போம். ஒரு மணித்தியாலத்துக்கான கொடுப்பனவையை கூறினேன், நினைவிற்கொள்ளுங்கள். மணித்தியாலத்திற்கு 925 ரூபாய் வரை அதிகரிக்கும். தற்போது கிரேட் 1 எக்ஸ்ட்ரா டியூட்டி ஒரு மணித்தியாலத்திற்கு 1101 ரூபாய் என உள்ளது. அது ஏப்ரல் மாதத்திலிருந்து 1307 ரூபாய் வரை அதிகரிக்கும். ஜூனியர் கன்சல்டன்ட் ஒருவருக்கான எக்ஸ்ட்ரா டியூட்டி 1302 ரூபாவாக ஒரு மணித்தியாலத்துக்கு உள்ளது. அது 1542 ரூபாய் வரை அதிகரிக்கும். ஆகவே எவருக்கும் எக்ஸ்ட்ரா டியூட்டி கொடுப்பனவு குறைவடைவதாக கூற முடியாது. அனைவருக்கும் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு மணித்தியாலத்துக்கான எக்ஸ்ட்ரா டியூட்டி கொடுப்பனவு ஓரளவு அதிகரிக்கும். சில கொடுப்பனவுகள் 206 ரூபாவுக்கு மேல் அதிகரிக்கும். பொதுவாக வைத்திய அதிகாரிகளுக்கு விடுமுறை நாள் கொடுப்பனவு கிடைக்கும். விடுமுறை நாளுக்கான கொடுப்பனவை நாம் இவ்வாறு அதிகரித்துள்ளோம். தற்போதைய கொடுப்பனவு பிரிமினி கிரேட் என்றால் விடுமுறை கொடுப்பனவாக 2714 ரூபாய் 50 சதமாகும். அது 3138 ரூபாய் வரை 423 ரூபாய் 50 சதத்தால் அதிகரிக்கும். கிரேட் 2விற்கு தற்போது 2915 ரூபாய் உள்ளது. அது 3379 ரூபாய் வரை அதிகரிக்கும். கிரேட் 1 MO ஒருவருக்கு தற்போது விடுமுறை நாளுக்கான கொடுப்பனவாக 3590 ரூபாய் வழங்கப்படுகிறது. அது 4189 ரூபாய் வரை அதிகரிக்கும். ஜூனியர் கன்சல்டன்ட் ஒருவருக்கு தற்போது 4400 ரூபாய் வழங்கப்படுகிறது. அது 5200 ரூபாய் வரை 800 ரூபாவால் அதிகரிக்கும். ஆகவே தற்போதுள்ள விடுமுறை நாளுக்கான கொடுப்பனவை விட மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மாதம் அதிகரிக்கும். இந்த அடிப்படை சம்பளம், மேலதிக கடமை நேர கொடுப்பனவு, விடுமுறை கொடுப்பனவு மாத்திரமல்ல, அனைவரினதும் வருடாந்த சம்பள அதிகரிப்பையும் அதிகரித்துள்ளோம். 250 ரூபாய் வருடாந்த சம்பள அதிகரிப்பை 450 ரூபாய் வரை 80 வீதத்தால் அதிகரிக்குமாறு ஜனாதிபதி கூறினார்.
இதற்கமைய தற்போதுள்ள 1335 ரூபாய் சம்பள அதிகரிப்பு 2400 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
40173ක් මේ වැටුප් වැඩිවීමත් එක්ක මේ අප්‍රේල් මාසේ රුපියල් 258,848ක් 2027 ජනවාරි වෙනකොට එයාට 243,165ක් 240,000ක් කවුරු හරි එක්ස්ට්‍රා ඩියුටි කරලා PH කරලා අරගෙන ගියා නම් ඒක 283,165 දක්වා වැඩි වෙනවා.
1345 ரூபாய் சம்பள அதிகரிப்பு 2420 ரூபாய் வரை அதிகரிக்கும். தற்போதுள்ள 1630 ரூபாய் சம்பள அதிகரிப்பு 2940 ரூபாய் வரை அதிகரிக்கும். 2170 ரூபாய் சம்பள அதிகரிப்பு 3900 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
දැන් කවුරු හරි 257,870ක් ක්‍රොස් පේ එකක් ගත්තා නම් ඒක දළ වශයෙන් රුපියල් 3,10,304 වෙනකන් වැඩි වෙනවා.
கணக்கிட்டு பார்த்தால் நான் கூறும் அளவை விட அதிகம் கிடைக்கும். பிரீமினி கிரேட்டில் 54,290 ரூபாய் அடிப்படை சம்பளம் பெற்ற ஒருவரின் கிராஸ் பே 2,04,173 ரூபாய் இருக்குமாயின் இந்த சம்பள அதிகரிப்புடன் ஏப்ரல் மாதத்தில் இருந்து 2,58,687 ரூபாய் கிடைக்கும்.
දැන් කවුරු හරි 3,09,995 ගත්තා නම් ඒක රුපියල් 3,82,878 දක්වා වැඩි වෙනවා. දැන් කවුරු හරි 3,52,740ක් ක්‍රොස් පේ එකක් ගත්තා නම් ඒක 4,44,400 දක්වා වැඩි වෙනවා. මම කියන්නේ මේ වැඩිවීම තව වැඩි වෙන්නේ කොහොමද දන්නවද?
2027 ஆண்டு ஜனவரி மாதமாகும் போது 2,83,165 ரூபாய் கிடைக்கும்.
අපේ ආණ්ඩුවෙන් පේයි ටැක්ස් එක වෙනස් කළා. ඒ අනුව මේ පේයි ටැක්ස් එක වෙනස් කිරීමත් එක්ක ගරු කතානායකතුමනි, රුපියල් ලක්ෂ 1.5 දක්වා කලින් රුපියල් ලක්ෂ 2.5ක් දක්වා බදු ගෙවපු අයට මේ වෛද්‍යවරු සමහර අය රුපියල් 25,000 රුපියල් 40,000 බදු ගෙව්වා.
2,40,000 ரூபாவை யாராவது எக்ஸ்ட்ரா டியூட்டி செய்து பிஎச் செய்திருந்தால் அது 2,83,165 ரூபாய் வரை அதிகரிக்கும். எவரேனும் 2,57,870 ரூபாவை கிராஸ்பே பெற்றிருந்தால் அது 3,19,307 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
හැබැයි දැන් එහෙම බදු ගෙවන්න ඕනේ නැහැ. ඒ නිසා ලක්ෂ ඉඳන් ලක්ෂ 1.5 දක්වා වැටුප් ගත්ත අයට 30ක් වැඩි නිදහස් තියෙනවා. රුපියල් ලක්ෂ 2 දක්වා රුපියල් ලක්ෂ 2 දක්වා වැටුප් ගත්ත අයට 72ක බදු නිදහසක් තියෙනවා.
யாராவது 3,09,995 ரூபாவை பெற்றிருந்தால் அது 3,82,876 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
රුපියල් 2,50,000 දක්වා වැටුප් ගත්ත අයට 72ක පේ ටැක්ස් එක නිදහසක් තියෙනවා.
எவரேனும் 3,52,740 ரூபாய் கிராஸ் பே பெற்றிருந்தால் அது 4,44,400 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
රුපියල් ලක්ෂ 3 දක්වා වැටුප් ගත්ත අයට 47ක බදු නිදහසක් තියෙනවා. මෙහෙම ගත්තාම ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ හැම දෙනාටම දැනට වැටුප් වැඩිවීමක් ලබා දීලා තියෙනවා.
இந்த அதிகரிப்பு மேலும் எவ்வாறு அதிகரிக்கும் என்பதையும் நான் கூறுகிறேன்.
ඒ නිසා මම කරුණාකරලා කියන්නේ අපි ආණ්ඩුවක් හැටියට මේ වෙලාවේ දෙන්න පුළුවන් ඉහළ වැටුප් වැඩිවීමක් ලබා දීලා තියෙනවා.
எமது அரசாங்கம் பேய் டாக்ஸை மறுசீரமைத்தது. இந்த வரி திருத்தத்தை அடுத்து ஏற்கனவே 1.5 லட்சம் ரூபாய் எல்லை வரி வரி செலுத்திய வைத்திய அதிகாரிகள் சுமார் 35,000 ரூபாய் 40,000 ரூபாய் வரியை செலுத்தினர்.
මම සෞඛ්‍ය ඇමතිවරයා හැටියට වගකීම් බාර අරගෙන ඉස්සෙල්ලම සාකච්ඡා කරේ GMO එකේ නිලධාරීන් එක්ක. ජනාධිපතිතුමා මීට දවස් කිහිපයකට කලින් ඒගොල්ලෝ ප්‍රශ්නයක් මතු කරාම පැයයි විනාඩි 40ක් මේ GMO නිලධාරීන් එක්ක සාකච්ඡා කරා.
ஆனால் தற்போது அவ்வாறு வரி செலுத்த வேண்டியதில்லை. 1 லட்சம் ரூபாவிலிருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரை 100% வரி விடுவிப்பை வழங்கியுள்ளோம்.
හැබැයි එකපාරට මේ 6 වෙනිදා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ වැය ශීර්ෂය පදනම් කරගෙන 7 වෙනිදා දීර්ඝ ව්‍යාපෘති වර්ජනයක් කරන්නත් 7 වෙනිදා අඛණ්ඩ වැඩ වර්ජනය කරලා රෝගීන් අපහසුතාවට පත් කරන තීන්දුවක් ගත්ත බව ඊයේ ප්‍රකාශයට පත් වුණා.
2 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெற்றவர்களின் வரியை 72 வீதத்தால் குறைத்துள்ளோம். 2.5 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெற்றவர்கள் உழைக்கும் போது செலுத்த வேண்டிய வரியில் 62% விடுவித்துள்ளோம்.
මම කියනවා ගරු කතානායකතුමනි, රටේ ආර්ථික තත්ත්වය අනුව මෙහෙම වැටුප් වැඩිවීමක් ලබා දීලා තිබියදී හරිද මෙහෙම කරන එක අසාධාරණයි.
3 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெற்றவர்களின் வரியை 46 வீதத்தால் குறைத்துள்ளோம்.
ඒ අසාධාරණය කරන්න එපා කියලා සියලු වෛද්‍යවරුන්ගෙන් මම ඉල්ලනවා.
இவ்வாறு பார்க்கும்போது கௌரவ பிரதி சபாநாயகரே, நாம் அனைவருக்கும் சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளோம்.
ඕන සංගමයක් එක්ක සාකච්ඡාවට ලෑස්ති.
எமது அரசாங்கம் தற்போது வழங்கக்கூடிய அதிகபட்ச சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளது.
ඒ නිසා ජනතාව පීඩාවට පත් කරමින් අසාධාරණ වෘත්තීය ක්‍රියාමාර්ග ගන්න එපා කියලා ඉල්ලීම කරන්න කැමතියි ගරු නියෝජ්‍ය ආණ්ඩුවක් හැටියට මේ වෙලාවේ දෙන්න පුළුවන් ඉහළ වැටුප් වැඩිවීමක් ලබා දීලා තියෙනවා.
நான் சுகாதார அமைச்சராக பதவியேற்றவுடன் முதன் முதலாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துடனேயே கலந்துரையாடினேன். சில தினங்களுக்கு முன்னதாக அவர்கள் அந்த பிரச்சனையை முன்வைத்த போது ஜனாதிபதி 40 நிமிடங்கள் GMO அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார்.
මම සෞඛ්‍ය ඇමතිවරයා හැටියට වගකීම් බාර අරගෙන ඉස්සෙල්ලම සාකච්ඡා කරේ GMO එකේ නිලධාරීන් එක්ක. ජනාධිපතිතුමා මීට දවස් කිහිපයකට කලින් ඒගොල්ලෝ ප්‍රශ්නයක් මතු කරාම පැයයි විනාඩි 40ක් මේ GMO එකේ නිලධාරීන් එක්ක සාකච්ඡා කරා.
ஆனால் 6ஆம் தேதி சுகாதார அமைச்சின் ஒதுக்கீடுகளை அடிப்படையாக கொண்டு 5ஆம் தேதி நாடளாவிய பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்து 7ஆம் தேதி தொடர் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு நோயாளர்களை சிரமத்திற்கு உள்ளாக்குவதாக நேற்று தீர்மானம் அறிவிக்கப்பட்டது.
හැබැයි එකපාරට මේ 6 වෙනිදා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ වැය ශීර්ෂය පදනම් කරගෙන 7 වෙනිදා දීර්ඝ ව්‍යාපෘති වැඩ වර්ජනයක් කරන්නත් 7 වෙනිදා අඛණ්ඩ වැඩ වර්ජනය කරලා රෝගීන් අපහසුතාවට පත් කරන තීන්දුවක් ගත්ත බව ඊයේ ප්‍රකාශයට පත් වුණා.
கௌரவ சபாநாயகரே, நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் இத்தகைய சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ள நிலையிலும் இதனை செய்வது அநீதியாகும்.
මම කියනවා ගරු කතානායකතුමනි, රටේ ආර්ථික තත්ත්වය අනුව මෙහෙම වැටුප් වැඩිවීමක් ලබා දීලා තිබියදී හරිද මෙහෙම කරන එක අසාධාරණයි.
அந்த அநீதியை இழைக்க வேண்டாம் என நான் வைத்திய அதிகாரிகளிடமும் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ඒ අසාධාරණය කරන්න එපා කියලා සියලු වෛද්‍යවරුන්ගෙන් මම ඉල්ලනවා.
எவருடன் வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளோம். எந்த ஒரு சங்கத்துடனும் பேச்சுவார்த்தைக்கு தயார்.
ඕන සංගමයක් එක්ක සාකච්ඡාවට ලෑස්ති.
ஆகவே மக்களை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கி அநீதியான முறையில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன்.
ඒ නිසා ජනතාව පීඩාවට පත් කරමින් අසාධාරණ වෘත්තීය ක්‍රියාමාර්ග ගන්න එපා කියලා ඉල්ලීම කරන්න කැමතියි ගරු කතානායකතුමනි. බොහොම ස්තුතියි.
இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சியின் கஸ்பாவ தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகமுமான சமன் ரத்னப்பிரிய அரசு தாதியர் அதிகாரிகள் சங்கம் எதிர்வரும் 6ஆம் தேதி 3 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தவுள்ளதாக இன்று அறிவித்தார்.
නලින්ද ජයතිස්ස ඇමතිවරයා පාර්ලිමේන්තුවේ
இது ஒரு கனவு சம்பளம் என நலிந்த ஜெயதிச பாராளுமன்றத்தில் பொய்யொன்றை கூறி இதனை சர்ச்சைக்கு வித்திட நடவடிக்கை மேற்கொண்டார். அதனால் நாம் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுக்க தீர்மானித்தோம். அரசு தாதியர் அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எதிர்வரும் 6ஆம் தேதி காலை முதல் நண்பகல் வரை 3 மணித்தியாலங்களுக்கு நாம் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம். முற்பகல் 11:30 மணியளவில் அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாகவும் பாரிய போராட்ட பிரசாரத்தை மேற்கொள்ள உள்ளோம். சம்பள அதிகரிப்பினை காண்பித்து அதிலிருந்து கிடைக்கும் லாபத்தினை கொடுப்பனவிலிருந்து குறைத்துள்ளனர்.
වාසිය නැති කරන්න අනිත් පැත්තෙන් දීමනා කප්පාදු කරලා තියෙනවා.
தாதியர், அனைத்து நிறைவுகான் மருத்துவ ஊழியர்கள், உயிரியல் மருத்துவ பொறியியல் ஊழியர்களின் சங்கங்கள் ரத்னப்பிரியவின் வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்துள்ளன. அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் ஊடக சந்திப்பொன்றை இன்று நடத்தியது.
දැන් 6 වෙනිදාට සමන් රත්නප්‍රිය මහතාලා වර්ජනයක් කරනවා කියලා කියනවා පැය 3ක.
අපිට කියලත් නෑ.
எங்களுக்கு கூறவில்லை, எமக்கு தெரியாது. சமன் ரத்னபிரியவுக்கு அரகல செய்ய தேவையில்லை. தொழிற்சங்க சம்மேளன பணிப்பாளர் நாயகம் இதனை ஏற்கனவே பெற்றுக் கொடுத்திருக்கலாம். அதனை பெற்றுக் கொடுப்பதற்கான இயலுமை இருந்தது தானே.
செய்திகள் தொடர்கின்றன. எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளின் எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் பட்டியலை ஆளும் கட்சி பாராளுமன்றத்தில் நேற்று வெளியிட்டது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலரும் இன்று பதிலளித்தனர்.
Case file.
எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் அல்லது அவர்களுக்கு நெருங்கியவர்களுடன் தொடர்புள்ள 40க்கும் மேற்பட்ட பெட்ரோல் நிரப்பு நிலையங்களின் பட்டியலை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா பாராளுமன்றத்தில் நேற்று முன்வைத்தார். இவற்றுள் உள்ளடக்கப்பட்ட சில பெயர்கள் தொடர்பாக இவ்வாறு இன்று பதிலளிக்கப்பட்டது.
அரசியல் தொடர்புடன் பெற்றுக்கொள்ளப்பட்ட நிரப்பு நிலையங்கள் எம்மிடமில்லை. எனது குடும்பத்திற்கு பெட்ரோல் நிரப்பு நிலையம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. 1955ஆம் ஆண்டு நான் பிறப்பதற்கு முன்னர், இந்த சபையிலுள்ள சிலர் பிறப்பதற்கு முன்னர் 70 வருடங்களுக்கு முன்னர் எனது தந்தையினால் பெட்ரோல் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து 70 வருடங்களாக எமது குடும்பத்தவர்கள் அதனை நடத்தி செல்கின்றனர்.
70ක් අපේ පවුලේ උදවිය මේක පවත්වාගෙන යනවා.
Case file.
எனக்கு ஷெட் இல்லை. நான் பிறப்பதற்கு முன்னர் எனது பாட்டனாருக்கு ஒரு செட் இருந்தது. அதுவும் தற்போது இல்லை. எனது தந்தை திருமணம் செய்வதற்கு முன்னரே எனது பாட்டனாருக்கு ஷெட் இருந்தது, நான் பிறப்பதற்கு முன்னரே. எனவே எமது உறவினர்கள் தொழிலதிபர்களாக பல தொழில்களை செய்து வருகின்றனர். தயவு செய்து எங்கள் பெயரை அரசியல் தொடர்புகளாக பயன்படுத்தி வெறுப்பை ஏற்படுத்தும் செயலை செய்ய வேண்டாம்.
මේ දේශපාලන සම්බන්ධතා කියලා අපේ නම ගාලා එහෙම වෛරය පතුරවන මේ ක්‍රමය කරුණාකරලා නතර කරන්න.
Case file.
எனது பேரில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருப்பதாக கருத்து தெரிவிக்கப்பட்டது. கௌரவ சபாநாயகரே, நீங்களும் புலனறுவையை சேர்ந்த ஒருவர். எனது பேரில் ஒரு நிரப்பு நிலையம் இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
பொலன்னறுவையிலுள்ள எனது அன்பான மக்களும் எனது நிரப்பு நிலையம் ஒன்று இல்லாததை அறிவார்கள்.
Case file.
இதனிடையே தமக்கு சொந்தமானதாக கூறும் எரிபொருள் நிரப்பு நிலையம் 1957ஆம் ஆண்டு தனது தந்தையினால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதி அமைச்சர் லால் தர்மபிரிய கமகே பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். 1972இல் இருந்த அரசாங்கம் அதனை பறித்ததாகவும் மீண்டும் 1977இல் உருவான அரசாங்கம் நியாயத்தை வழங்குவதற்காக தனது சகோதரருக்கு அதனை கையளித்ததாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்றும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
1700 ரூபாய் நீங்கள் சிபாரிசு செய்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கோட்டாபாய அரசாங்கமும் சிபாரிசு செய்தது, ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் சிபாரிசு செய்தது, அனுர திசாநாயக்க அரசாங்கமும் சிபாரிசு செய்திருக்கின்றது. ஆகவே இதை கையிலே வாங்குவதற்கு என்ன நடவடிக்கை? அது நீங்கள் தோட்ட முகாமையாளர் அல்லது தோட்ட கம்பெனிகளோடு பேசினீர்களா? தோட்ட கம்பெனி ராஜதுரை அவர்கள் நேற்று முந்த நாள் ஹட்டன் நானோயல் ஒரு கூட்டத்தில் சொல்றாரு, අපිත් එක්ක මේක කතා කරුවේ නෑ, අපිට කරන්න දෙයක් නෑ. අර
මේක මේ 1700ට එනකොට මේ 1000
1700 ரூபாய் என்ற விடயம் சம்பள நிர்ணய சபையுடன் கலந்துரையாடி முடிவுக்கு வந்தோம்.
ගිය පාරත් පඩි
கடந்த முறையும் சம்பள நிர்ணய சபையின் மூலமே தீர்மானிக்கப்பட்டது. எனினும் வழங்கப்படவில்லை.
නෑනේ. ඒක දුන්නේ නැති නිසා තමයි නැවත අපි මැදිහත් වෙලා
அவர்கள் வழங்கவில்லை. இதனாலேயே கடந்த செப்டம்பர் மாதம் நாம் இதில் தலையிட்டோம். 1350 அடிப்படை சம்பளம், கிலோ அடிப்படையில் 350 ரூபாய் என்ற இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளோம். சிலர் இதற்கு இணக்கம் தெரிவிக்காவிட்டாலும் பெரும்பாலான நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
වතු සමාගම් මේකට එකඟ වුණා.
දැන් නමුත් 1700
අපි.
1700 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை நாம் எதிர்பார்த்துள்ளோம். வேறு வேறு முறைகளை கொண்டு வருவதாக கூறினார்கள். அதற்கு முன்னர் இதனை செய்ய வேண்டும். 2000 ரூபாய் தருவதாக நீங்கள் கூறினீர்கள். திருமணத்திற்கு முன்னர் கூறினீர்கள். தற்போது இல்லை.
පොරොන්දු වුණා 2000ක් දෙන්නම් කියලා. කසාදයකට ඉස්සරලා.
වතුකරේ ජනතාවට රුපියල්
கடந்த அரசாங்கத்தினால் 2000 ரூபாய் கொடுக்க முடியவில்லை. உங்களினால் வழங்க முடியும், அதற்கான பலம் உள்ளது என நம்புகின்றேன். பெருந்தோட்ட நிறுவனங்கள் எப்போதும் நன்மை அடைகின்றார்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் சம்பளம் வழங்கப்பட வேண்டும்.
වැඩ කරන අහිංසක කම්කරු ජනතාවට එම වරල ලබා දෙන්න කියලා මම මේ අවස්ථාවේ ඉල්ලා හිටිනවා.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் தொழில் சங்கமான அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம், ஏற்கனவே தோட்ட தொழிலாளர்கள் சங்கம் 2136 ரூபா சம்பளத்தை விட்டு நாங்கள் எதுக்குமே இணங்க மாட்டோம் என்று கடந்த காலத்தை சொன்னார்கள். ஆனால் இன்று ஜனாதிபதியினுடைய உரையிலே 1700 ரூபா என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்கள் ஆட்சிக்கு வர முதல், நீங்கள் அரசு அதிகாரத்துக்கு வர முதல் நீங்கள் எடுத்த நிலப்பாடுக்கும் இன்று இந்த நிலப்பாடுக்கும் இடையிலே எப்படி வித்தியாசம் வந்தது?
1972ஆம் ஆண்டிலிருந்து 92ஆம் ஆண்டு வரையும் இந்த தோட்டங்கள் விசேடமாக இந்த அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்த தோட்டங்கள்.
அவ்வேளையில் ஆட்சியில் இருந்த இந்த அரசாங்கங்கள் இன்று கூக்குரலிடும் இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அந்த நேரத்தில் இருந்த அரசாங்கத்தினால் இந்த தோட்ட மக்களின், மலையகவாழ் மக்களின் சம்பள பிரச்சனை பற்றி இன்று பேசுவதை விட அன்று அரசாங்கத்திற்கு சொந்தமாக இருக்கும் போது இந்த தோட்டங்கள் அவர்களது சம்பளத்தை மாத சம்பளமாக மாற்றி இருந்தால் இன்று மலையக மக்கள் இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மலையக மக்களின் சம்பளத்தை மாத சம்பளமாக்கி அவர்களை அரச ஊழியர்களாக ஆக்கியிருந்தால் இன்று அவர்கள் இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பற்பிரச்சனைகளையும் இப்ப உள்ள செலவையும் சமாளிக்க எங்க வீட்ல ஆயுர்வேத தீர்வு இருக்கு.
ஒப்பற்ற விலையில் அறிமுகமாகும் ஆயுஷ் ஆன்டி கேவிட்டி டூத்பேஸ்ட் புதிய பேக்கில் கிராம்பு எண்ணெய் மற்றும் தசனகாந்தி சூரணத்துடன்.
அடிக்கடி ஏற்படும் பற்பிரச்சனைகளை தவிர்க்க காலத்திற்கு ஏற்ற ஆயுர்வேத தீர்வு.
ஊர்லயே அழகான ஃப்ரிட்ஜ் இப்போ எங்கட வீட்ல.
Singer tempered glass door refrigerator உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்கள்.
சாப்பிட ஏதாவது இருக்கா? கொய்யாப்பழம். கேட்ச் கேட்ச் பிடிச்சதுக்கு கடிக்க முடியுமா? வாவ், பல்ல எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு?
சிம்பிள், புதிய சிக்னல் ஸ்ட்ராங். எல்லா பற்பசைகளும் ஒரே மாதிரியான பாதுகாப்பை தருவதில்லை. சிக்னல் பற்துளையிலிருந்து அதிகபட்ச பாதுகாப்பை பெற்றுத்தந்து எனாமலை பலப்படுத்தும்.
ஃப்ரைடே பர்த்டே பார்ட்டி ஒன்னு இருக்கு. புது உடுப்பொண்ணு. இது புதுசா இருக்கே. மண்டே ஆபீஸ்ல பிரசன்டேஷன் ஒன்னு இருக்கு. போகிற போக்குல எனக்கு ஒரு நாளும் புது உடுப்பு வாங்க முடியாம போகும் போல.
ஏன், யாரும் உங்களை வாங்க வேணாம்னு சொன்னது?
சொல்லாம சொன்னது நீங்களும் உங்க கம்ஃபர்ட்டும் தான்.
சர்ஃபஸ் பவுண்டரி தொழில்நுட்பத்துடன் அனைத்து ஆடைகளினதும் நிறம், வடிவம், மென்மை மற்றும் மேற்புற தன்மையை பாதுகாக்கும் கம்ஃபர்ட் நீண்ட காலத்திற்கு புதுப்பொலிவுடன்.
சுகமான நித்திரைக்கு அதிக கனமான நீண்ட காலம் உபயோகிக்கக்கூடிய தம்ரோ ஃபோம் மெத்தைகளுக்காக 15% கழிவு சகல தம்ரோ காட்சியறைகளில் இருந்தும்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
வெங்காயம், வெங்காயத்தால தலைமுடி ஸ்ட்ராங் ஆகுமே. புதிய சன்சில்க் அனியன் ஷாம்பு தலைமுடியை ஸ்ட்ராங் ஆக்கி முடியுதிர்வதை கட்டுப்படுத்தும். Sunsilk onion, bye bye hair fall.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை நேற்று முதல் ஆரம்பமானது. அதற்கமைய மார்ச் 17ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை நண்பகல் 12 மணி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இதனிடையே தற்போதைய தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிட அவருடைய குழுவினர் தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
விசேடமாக இந்த தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்கள் ஒவ்வொன்றிலும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி என்ற ரீதியில் தொலைபேசி சின்னத்தின் கீழ் போட்டியிட நாம் தீர்மானித்துள்ளோம்.
ආයතනයකටම තරඟ කරන්න.
ඔව්, එතුමාව ජනතාව එතුමාට
ஆம், 43 லட்சம் பேர் விருப்ப வாக்கினை அவருக்கு வழங்கியுள்ளனர். பாராளுமன்றத்தில் 40 ஆசனங்கள் இருக்கின்றன. சஜித் பிரேமதாஸ் எமது கட்சியின் தலைவர். இந்த தலைமைத்துவத்தின் கீழ் நாம் போட்டியிட உள்ளோம். வேறு என்ன கேள்விகள் இருக்கின்றன?
ඉදිරිපත් වෙන්නේ මොකද්ද තියෙන ප්‍රශ්නේ? අයියෝ, ඉතින් මැතිවරණ ඉතිහාසය ගත්තොත්
தேர்தல் வரலாற்றில் மஹிந்த ராஜபக்சவினர் மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் 17 வருடங்கள் தேர்தல்களில் தோல்வியை தழுவியுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியும் அவ்வாறே. 1965ஆம் ஆண்டில் மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பிக்கப்பட்டது என்றே நான் நினைக்கின்றேன். நாம் 5 வருடங்கள் மாத்திரமே தோல்வியடைந்துள்ளோம்.
ඉතින් දිගටම පෙරදුනානේ. අවුරුදු 5යි.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு இளம் வேட்பாளர்களை தேடி ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல அறிவித்தல் ஒன்றை பிரசுரித்துள்ளார். மகத்தான ஆரம்பத்திற்காக நாட்டை மீட்டெடுத்த சந்ததியினருடன் ஒன்றிணையுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பில் போட்டியிடவுள்ளதாக கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
இந்த தடவை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே கொழும்பு மாநகர சபையிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுவதென்று தீர்மானித்திருக்கிறோம்.
இதனிடையே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடவுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியாவில் தெரிவித்தார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்க இன்னொரு கட்சி ரீதியா ஒரு கூட்டம் வச்சு முடிவெடுக்க வேண்டிய தருணம் தான் இது. இன்னைக்குதான் எங்களோட முதல் செயற்குழு சந்திக்க, முதல் முறையா செயற்குழு சந்திக்குது. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல் மன்ற என்றும் இன்றும் சேவை தான் இப்போதைக்கு. ஆனா கட்சி தான் தீர்மானிக்கும்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் 2025 அந்த வகையிலே தேர்தல் ஆணைக்குழுவிலும் இருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற சுற்று நிரூபத்தின் பிரகாரம் கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற 3 உள்ளூர் அதிகார சபைகளிலே பூநகரி அதிகார சபை உள்ளூர் அதிகார சபை தவிர்ந்த கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி உள்ளூர் அதிகார சபைக்கான பெயர் குறித்த நியமனங்களை கையேற்பதற்கான திகதிகள் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 10 மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். வணக்கம்.